அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். நாளைய தேதி 25/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. அஸ்வினி நட்சத்திரம் வருது, ஃபுல்லாக இருக்குது. ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமை வருஷத்துக்கு 3 முறை வருதா வரும். ஒரு வருஷத்துக்கு 48 ஞாயிற்றுக்கிழமை வருதுங்க. அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவர்கள் ஒரு மந்திர மனதை அடங்க செய்து எந்த ஒரு மந்திரத்தை எடுத்துக்கொண்டு அந்த மந்திரத்தை உள்ளே சொல்லிக் கொண்டிரு, உதடு காணாமல் சொல்லிக் கொண்டிருந்தால் அந்த மந்திர சக்தி ரத்தத்தில் கலந்து வாழ்நாள் முழுவதும் அதன் சக்தியை கொடுத்து கொண்டிருக்கும். இந்த ரகசியம் இதுவரை யாருக்கும் தெரியாது. கற்றது கைமண் அளவு, கல்லாது உலகளவுன்னு சொல்வார்கள். கல்லாது என்றால் எந்த புக்கும் கிடையாது. குருவுடைய அனுபவம் ஞானம். என் குருவோட குரு 3000 வருடம் ஒளி திகழ்கிற ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் என் குரு ஆதிநாத மகரிஷி அவர்களிடம் அன்பால் கற்று Guru Sakthi maiyam என்ற நெறி நடத்தி கொண்டிருக்கிறேன். கரு Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.